என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க ஆடு?
27 ரூபாங்க. 27.
ஒவ்வொன்று 21ங்களா?
இல்லை, ரெண்டு 27.
ரெண்டு சேர்ந்து 20 27 ரெண்டும் சேர்ந்து.
27. 27.
ரெண்டு கிடாய்ங்களா?
ஆமாம்.
கோயில் வாங்கிக்கிறீங்களாண்ணா? அதான் ஃபங்க்ஷனுங்களா வளர்த்துறீங்களாண்ணா?
கோயில் கோயில் கோயில்.
கோயிலுக்கு. Okay right. ரெண்டும் சேர்ந்து 27ங்க.
ம்.
உங்களுக்கு அருமையான கிடாய்ங்க. என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இதுங்களா?
ஆமாம்,
இது 11,200.
11,200 ரூபாங்க. கிடாய் பிறகு கிடாய்ங்க.
கடை.
இது 11,200 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. ஓகே. ஹலோ, என்ன விலைக்கு வாங்கினீங்க?
10 ரூபாண்ணா.
10,000ங்களா? ரெண்டு என்ன பிறகு குட்டியாண்ணா கிடாய்ங்களாண்ணா? ரெண்டு கிடா குட்டிங்களா? ரெண்டு கிடா குட்டி ஒரு தாயோட சேர்த்து 10 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. ஓகே.
நான் ஒன்றும் சொல்லியப்பா.
இல்லை, என்ன விலைக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
இதா 13,000.
ஆமாண்ணா. குட்டி மாடுங்களா?
ஆ, கிடா குட்டி.
குட்டி என்ன கிடாய்ங்களா பிறகு வேணா? கிடா குட்டி.
ம்.
ஓகே. தாயாடும் ஒரு கிடா குட்டியும் 13,000. இல்லை, என்ன விலைக்குண்ணா வாங்கிட்டு போகிறீங்க?
அண்ணா இது ரெண்டும் சேர்த்து 6 ரூபாய்க்கு வாங்கணும்.
6,000ங்க. இது இது கிடாய் பிறகு வேணா?
ஆமாம். இது பொட்டைங்க.
கோட்டை குட்டி அது ஒன்றுங்களா?
ம். இல்லை இல்லை, இது இல்லைங்க.
உள்ளே கொண்டு வராங்க.
இன்னொன்று உள்ளேருந்து கொண்டு வராங்க.
ஓ, ஜோடி 6,000 வாங்கிக்கிறீங்க. இல்லை இது ஒன்று ஒன்று தான் உங்கள் கையில் இருக்குது. ஆ, இன்னொன்று உள்ளே இருக்குது.
ஆமாங்கண்ணா, உள்ளே இருக்குது.
அது என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க தாயாடு? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இது 10 ரூபாய்ங்க.
10,000 ரூபா.
ஏண்ணா செனைங்களா? இல்லைங்க, கறிக்கு. கறிக்குங்க. யூடியூப்பில் போகிறீங்களாண்ணா?
ஆமாம். ஆமாம், என்ன விலைக்குமா வாங்கினீங்க?
என்னங்கண்ணே?
என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஜோடி அந்த அது குட்டியும் அதுவும் 6500.
ஓ, அந்த குட்டி இதுவும் சேர்த்து எவ்வளோங்க? 6,500 ரூபா. Okay right. ரெண்டு குட்டி சேர்ந்துங்க. ரெண்டுமே பொட்டை குட்டிங்களா?
ஆமாங்கண்ணே, வளர்த்துறது.
சரிங்க. வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க. சரி சரி. என்ன விலைங்கண்ணா? என்ன விலைங்க?
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
அது 2.5, இந்த இது 2800, இது 2.5.
ஓ, 2800 ரெண்டரைங்க. ஒரு குட்டி 2800, ஒன்று 2.5. கேட்டால் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
17 சொல்லுங்க. 17.
17. சரி.
வாங்க.
என்ன விலைங்கண்ணா சொல்லுது? நம்மள என்ன விலை சொல்லுதுங்க? ஆடு நம்மளது என்ன விலை சொல்லுதுங்க?
12.
11.5.
12.
12. என்ன விலைங்கண்ணா வாங்குனீங்க? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது 7000 ரூபாய் ஆகுங்க.
7000 கிடாய்ங்களா? ஓ, பரவ குட்டி.
இல்லை, பிறகு.
ஓகே ரைட். 7000 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. சரிங்க. அண்ணா என்ன விலைங்கண்ணா வாங்குனீங்க? என்ன விலைங்க நம்மளுது?
இது 6500 ரூபாய் ஆகுது.
6500ங்களா? கிடாய் பிறகு வேணா?
கடா குட்டி.
அண்ணா என்ன விலைங்கண்ணா வாங்குனீங்க?
4.
4000. 4000 குட்டி. என்ன விலைங்கண்ணா வாங்குச்சு?
13 ரூபாய்.
13.5ங்க. 13,500 ரூபாய்க்கு வாங்கின ஆடு, செம்பிளி ஆடு. நான் வாங்க ஆடு வாங்கிட்டீங்களா? எடுக்குது.
ஓட்டு தள்ளுறது தான்.
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
எது இந்த ரெண்டு மகனே 10.
ஆமாங்கண்ணா. 10,000 ரூபாய்ங்களா? கிடாய்ங்களா பரவாயில்லைண்ணா?
ரெண்டும் கடை.
ரெண்டும் கிடாய். வளர்ப்புக்காண்ணா? ஓகே.
வளர்த்துறது.